பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகன் அடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு யூடியூப் முருகனடியார் சேனல் 21/10/2023 15வது வருடத்தில் காலடித்து வருகிறது. உங்கள் பேராதரவுக்கு மிக்கவும் நன்றி. சந்தாதாரருக்கும் பார்வையாளருக்கும் முருகனடியார் சீனிவாசன் விஸ்வநாதன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
20ஆம் பாட்டு. இந்த திருப்புகழுடைய தாளம் வந்து 14 அக்ஷரம் போட்டிருக்கு. இதை போடுறது எப்படின்னா, 3 மிஸ்ர சாப்பு போட்டுண்டு ஒரு 4 எண்ணி போட்டோம்னா 14.5 ஆயிடும். அந்த அங்கத்தாளம் 14.5 அக்ஷரம் ஆகும். அந்த தாளத்துல இப்ப இதை பாடுவோம். குடர் நின்னமென்பு சலமல மண்டு குருதி நரம்பு சீயோன் பொதித்தோல். குடர் நின்னமென்பு
சலமல மண்டு குருதி நரம்பு சீயோன் பொதித்தோல்.
குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளரா.
குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளரா.
அடர் மதனம்பையநய கருங்கண் அறிவயதங்கள் தோண்டையற.
மதனம்பையநய கருங்கண் அறிவயதங்கள் தோடோடையற.
அறிவழிகின்ற குணமற உந்தல் அடியிணை தந்து நீயாண்டருள்வாய்.
அறிவழிகின்ற குணமற உந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய்.
தடகரியல் செந்தில் நிறையவனன்பு தரு குரமங்கை வாழ்வாமுயனே. சரவண கந்த முருக கடம்ப தனிமையில் கொண்டு பாசூழ்ந்தவனே. சுடற்பட குன்று தொலைபட அண்ட தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவ. துரித பதங்க இரத பிரசண்ட தொரி கடல் நின்ற சூராந்தகனே. அறிவழிகின்ற குணமரவுந்தன் அடியினை தந்து நீயாண்டருள்வாய்.
குடர் நிணம் என்பு என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். குடர் நிணம் என்பு ஜலமல மண்டு குருதி நரம்பு சீ ஊன் பொதி தோல். குடல் கொழுப்பு எலும்பு ஜலம் மலம் நிரம்பியுள்ள இரத்தம் நரம்பு சீழ் மாமிசம் மூடும் தோல். குலவு குரம்பை முருடு சுமந்து குனகி மகிழ்ந்து நாயேன் தளரா. இவைகளுடன் விளங்குகின்ற கூடாகிய மரக்கட்டையை சுமந்து கொஞ்சிப் பேசியும் மகிழ்ந்தும் நாயேன் தளர்ந்தும் அடர் மதன் அம்பை அனைய கரும் கண் அறிவையர் தங்கள் தோள் தோய்ந்து அயரா. நெருங்கி வரும் மன்மதனது அம்பு போன்ற கரிய கண்களை உடைய மாதர்தம் தோள்களில் தோய்ந்தும் சோர்ந்தும் அறிவு அழிகின்ற குணம் அற உந்தன் அடியிணை தந்து நீ ஆண்டருள்வாய். அறிவு அழிந்து போகின்ற துர்க்குணம் தொலைய உனது திரு அடி இணைகளை தந்து நீ என்னை ஆண்டருளுவாயாக. தடவையில் செந்தில் இறையவா. பெருமை பொருந்திய திருச்செந்தூர் இறைவனே, நண்பு தரு குரமங்கை வாழ்வாம் புயனே. அன்பு விளங்கிய குரமங்கை வள்ளிக்கு வாழ்வாகின்ற திருப்புயங்களை உடையவனே. சரவணா கந்தா முருகா கடம்பா. சரவணனே கந்தனே முருகனே கடம்பனே. தனிமயில் கொண்டு பார் சூழ்ந்தவனே. ஒப்பற்ற மயில் மீதேறி உலகை வலம் வந்தவனே. சுடர் படர் குன்று தொலைபட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. ஒளி பரந்த குன்றம் பொன் ஒளி சேர் கிரௌஞ்சம் தொலைபடவும் தேவர்கள் தொழவும் ஒப்பற்ற திருக்கரத்தினின்றும் வேலாயுதத்தைச் செலுத்தியவனே. துரித பதங்க இரத பிரச்சண்ட சொறி கடல் நின்ற சூராந்தகனே. வேகத்தோடு செல்லும் பட்சியாம் மயிலை ரதமாகக் கொண்ட பெருத்த வீரனே. அலை வீசுகின்ற கடலில் நின்ற சூரனுக்கு காலனாக இருந்தவனே. அறிவழிந்து போகின்ற துர்க்குணம் தொலைய உனது திரு அடியிணைகளை தந்து நீ என்னை ஆண்டருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.